ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமைத் தொகை இந்த மாதம் எல்லாருக்கும் ₹5000 பணம் தமிழ்நாடு அரசு போட்டிருக்காங்க. ₹3000 வந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அந்த அமௌண்ட்டு ப்ளஸ் ₹2000 வந்து உங்களுக்கு கோடைக்கால சிறப்பு தொகையாக உங்களுக்கு போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ₹1000 வாங்குற எல்லாருக்கும் வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ₹5000 பணம் வரல. அவங்க என்ன பண்ணணும், எது பண்ணால் அவங்களுக்கு ₹5000 பணம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை கடந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் ₹1000 போட்டு வராங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அப்ளை பண்ண எல்லாருக்கும் கடந்த டிசம்பர் மாதத்துலேருந்து எல்லாருக்கும் ₹1000 போட்டு வராங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் எல்லாருக்கும் ₹5000 போட்டிருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாதத்துக்கு சேர்த்து ₹3000 ப்ளஸ் கோடைக்கால சிறப்பு தொகையாக ₹2000 போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ₹5000 பணம் வரல. நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் நேற்று பிப்ரவரி 13ஆம் தேதி கீழ் ரூபாய் 5000 பெண்களுக்கு வரவு வைக்கப்பட்டது. வங்கி கணக்கில் 5000 வரவு வைக்கப்பட்டதும் அந்த பணத்தை எடுப்பதற்கு பொதுமக்கள் வங்கியில் குவிந்தனர். இதனிடையே மாதந்தோறும் ₹1000 பெற்று வரும் பயனாளிகளுக்கு ₹5000 கிடைக்கவில்லை என்றால் அவங்க வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து cmhelpline.tnega.org என்ற இணையதளத்தில் நீங்கள் புகார் அளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த cmhelpline.tnega.org என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிஎம் ஹெல்ப்லைனுக்கு நீங்கள் டைரெக்டாக புகார் அளிக்கலாம். உடனே இவங்க உங்களுக்கான சிறப்பாக உங்களுக்கான அப்ளிகேஷனை செக் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் ரீதியாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவாங்க. அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.